தம்முடைய பார்வையில் பத்திரிகையாளர்களும் சமூக விரோதி தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாக உங்களுடன் நான் என தொண்டர்களை சந்திக்கும் நிகழ்ச்சியை மாவட்டம் தோறும் நடத்தி வருகிறார் விஜயகாந்த். இந்த நிலையில் சென்னை திரும்பிய விஜயகாந்த் போலீஸ் வன்முறையால் தாக்கப்பட்ட நடுக்குப்பம் மீனவ கிராமத்தை நேற்று பார்வையிட்டு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விஜயகாந்த், உங்கள் பார்வையில் யார் சமூக விரோதி என செய்தியாளர்கள் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு தம்முடைய பார்வையில் பத்திரிகையாளர்களும் சமூக விரோதி என கூறியிருப்பது செய்தியாளர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
கைது பண்ணோம் சார். எங்களை காவல்துறை அதிகாரிகள் தெரியாத யார் திருடன், யார் குற்றவாளின்னு, யார் தீவிரவாதி, அதை மாத்திரம் பிடிக்கிறாங்களே. யார் குற்றவாளி நான் ஓடி ஆடி வந்து பிடிக்கிறது உங்களுக்கு தெரியாதா? சும்மா ஒட்டுமொத்தம் பொத்தாம் பொதுவாக எல்லாருமே நீங்கள் கைது பண்ணக்கூடாது. சமூக விரோத கும்பல் போலீஸ்காரங்களுக்கு தெரியாமலாம் இருக்கும்.
உங்க பார்வையில யாரு சமூக விரோதி?
சார், என் மாதிரி எதுக்காக கேட்குறீங்க? என் முறை நீ கூட தான் சமூக விரோதி. அப்படி பார்த்தா போலீஸ்காரங்களை கண்டுபிடிச்சு சொல்லணும். என் பார்வைன்னா போலீஸ்காரங்களை கண்டுபிடிச்சுல சொல்லணும். கண்டுபிடிக்கிறது தான் போலீஸ்காரன், காவல்துறை இருக்குது.